Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்ட்டு நம்புறேன். லாஸ்டா வந்து ஒரு 3 மாசம் முன்னாடி தான் Koyambedu market வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோல லலிதா பாலமுருகன்ட்டு ஒரு சிஸ்டர் Koyambedu வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு ரூட் வந்து ஷேர் பண்ண கேட்டிருந்தாங்க. நார்மலா கோயம்பேடுக்கு எல்லா ஊர்ல இருந்தும் பஸ் வந்து அவைலபிளா இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு வந்து ஈஸியா வந்துடலாம். பக்கத்துல தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். மெட்ரோ ட்ரெயின்லயும் வரலாம். Koyembedu market ஸ்டேஷன்ல இறங்கிட்டா பலசரக்கு market வந்து ரொம்பவே பக்கத்துல தான் ஸ்டேஷன் இருக்கு. காய்கறி ஃப்ரூட்ஸ் market இங்க இருந்து ஒரு 500 மீட்டர்ஸ்குள்ள தான் இருக்கு. ஆனா காய்கறி எல்லாம் பல்கா நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா தூக்கிட்டு வர்றதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இங்க பைக்குக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாவும் காருக்கு 20 ரூபாவும் பார்க்கிங் சார்ஜஸா வசூலிக்கிறாங்க. நான் வந்து Location வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். தேவைப்பட்டா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி மார்க்கெட்டுக்கும் சரி ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டுக்கும் சரி ரொம்ப விசாலமான பார்க்கிங் வந்து அவைலபிளா இருக்கு. மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டோம்னா எல்லா காய்கறி அப்புறம் பழங்கள்லாம் மினிமம் அரை கிலோ வந்து வாங்குற மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் நல்லா காஞ்ச வெங்காயம் கிலோ 60 ரூபாய்க்கு வந்து போடுறாங்க. இந்த ஆக்ரா உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா கிலோ 30 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்றாங்க. பெரிய வெங்காயம் நல்லா காஞ்ச வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய். கொஞ்சம் சின்ன சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னா 5 கிலோ 100 ரூபாய்க்கு வந்து சேல் பண்றாங்க. நாங்க இந்த அன்பு செல்வன் ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஷாப்ல தான் வந்து வாங்கியிருந்தோம். சாதாரணமான உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் தான் 5 கிலோ 100 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இஞ்சி வந்து அரை கிலோ 30 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்றாங்க. பச்சை மிளகா விலை மட்டும் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அரை கிலோ வந்து 40 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷாப்லயும் ரேட் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தக்காளி வந்து 1.5 கிலோ 50 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்றாங்க. ஒரு சில ஷாப்ல எல்லாம் 2 கிலோ வந்து 50 ரூபாய் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சேப்பங்கிழங்கு கிலோ வந்து 40 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா சைஸு அப்புறம் வெரைட்டிக்கு ஏற்றது மாதிரி ப்ரைஸ் வந்து வேறுபடுது. மலைப்பூண்டு ஒரு கிலோ 180 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் பூண்டு கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து கிலோ 180 ரூபாய், அப்புறம் 160 ரூபாய், 100 ரூபாய் இந்த மாதிரி வந்து இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஷாப்போட நேம் பிபி கிரீஷ்மா தீபக் அப்படிங்கிறது தான். இங்க பூண்டு மட்டும் இல்லாம சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் உருளைக்கிழங்கு கூட அவைலபிளா இருக்கு. சின்ன வெங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு போடுறாங்க. உருளைக்கிழங்கு பாத்தீங்கன்னா 2 கிலோ வந்து 50 ரூபாய். அப்புறம் இன்னொரு வெரைட்டி உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபாய் அப்படின்ட்டும் சேல் பண்றாங்க.
உரிச்ச பூண்டு கூட இங்க அவைலபிளா இருக்கு. ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபாய், அப்புறம் 120 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சண்டே அப்படின்றதுனால market வந்து ரொம்ப நெரிசலாவே தான் இருந்துச்சு. இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் 5 முருங்கைக்காய் 20 ரூபாய்க்கும், அதே மாதிரி இந்த மாதிரி கூறு கட்டி வச்சிருக்கிற லெமன் வந்து ஒரு பேக்கெட் 20 ரூபாய்க்கும் சேல் பண்ணியிருந்தாங்க. நாங்க ஒரு பேக்கெட் லெமன் வந்து வாங்கியிருந்தோம். அது கூட எக்ஸ்ட்ராவா இன்னும் 2 லெமன் வந்து சேர்த்து போட்டு கொடுத்தாங்க. இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா பாலகொண்டை ரவி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருந்துச்சு. மார்க்கெட்டோட கொஞ்சம் சென்டர்ல தான் இருக்கும். மாங்காய் இந்த மாதிரி கூறு கட்டி வச்சிருந்தாங்க. ஒரு கூறு வந்து 50 ரூபாய், அப்புறம் 40 ரூபாய். நாங்க 40 ரூபாய் கூறுல வந்து ஒரு கூறு வாங்கியிருந்தோம். இந்த பர்பிள் கேபேஜ் பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஷாப்ல தான் அவைலபிளா இருந்துச்சு. இது வந்து கிலோ 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா JP traders. Beans வந்து அரை கிலோ 30 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த செடி அவரை வந்து அரை கிலோ 20 ரூபாய். சொரக்காலாம் அரை கிலோ வந்து 20 ரூபாய் அப்படின்னு தான் சேல் பண்ணியிருந்தாங்க. புடலங்காவும் அரை கிலோ வந்து 20 ரூபாய் தான். வெண்டைக்காயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுவுமே அரை கிலோ வந்து 20 ரூபான்னு தான் சேல் பண்ணியிருந்தாங்க. கத்தரிக்காய் வந்து இந்த நீண்ட கத்தரிக்காவும் அரை கிலோ வந்து 20 ரூபாய் தான். குடமிளகா பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜி சாமி அண்ட் கோ அப்படின்ற ஷாப்ல தான் இருந்துச்சு. சவ் சவ் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அரை கிலோ 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. பீட்ரூட்டு அரை கிலோ 20 ரூபாய் தான். கேரட் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அரை கிலோ வந்து 30 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருந்தாங்க. முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ 20 ரூபாய் தான். முட்டைகோஸ் கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுவுமே ஒரு கிலோ வந்து 30 ரூபாய் தான். இதே ஷாப்பில் நூக்கல் கூட அவைலபிளாக இருந்துச்சு. நூக்கலும் ஒரு கிலோ 30 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இன்னொரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரட் ஒரு கிலோ எடுத்தோம் அப்படின்னா 50 ரூபாய்க்கு போடுறாங்க. அரை கிலோ 30 ரூபான்னு வச்சுருந்தாங்க. இந்த ஷாப்பில் வரி கத்தரி வந்து ஒரு கிலோ 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
பாகற்காய் பார்த்தீங்கன்னா அரை கிலோ 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்றாங்க. பாகற்காய் இந்த வரிக்கத்திரையெல்லாம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வெஜிடபிள்ஸ் அப்படின்ற ஷாப்ல தான் அவைலபிளா இருந்தது. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. அரை கிலோ தேவைப்பட்டா கூட வாங்கிக்கலாம். கோவக்காயும் அரை கிலோ 20 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இந்த ஷாப்லையும் நூக்கல் வந்து அவைலபிளா இருந்துச்சு. இங்கேயும் கிலோ 30 ரூபாய் அப்படின்னு தான் சேல் பண்றாங்க. நூக்கல் வந்து அதிகமாக சமைச்சு சாப்பிட்டதில்லை அப்படின்றதுனால அதை பத்தின ஒரு ஐடியா இல்லை, அதனால நாங்கள் வாங்கலை. உங்களுக்கு நூக்கல் பத்தி தெரிஞ்சிச்சுன்னா, நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சிச்சுன்னா கூட சொல்லுங்க. இங்கேயும் செடியவரெல்லாம் அரை கிலோ 20 ரூபாய் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. வெண்டைக்காய், கத்தரிக்காய் எல்லாம் ஒரு சில ஷாப்ல சேம் ரேட்ல தான் இருக்கும். ஒரு சில ஷாப்ல வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் வந்து கிலோவுக்கு கம்மியாகிற மாதிரி இருக்கும். இந்த ஷாப்ல குட்டியான பூண்டெல்லாம் அவைலபிளா இருந்துச்சு. கிலோ 100 ரூபாய், 120 ரூபாய் இந்த மாதிரி ரெண்டே வேரியன்ட் தான் வச்சிருந்தாங்க. ஷாப்போட நேம் GK Balamurugan. அப்புறம் இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாம் அவைலபிளா இருந்துச்சு. மரவள்ளி கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபாய்க்கு போடுறாங்க. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. 2 கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு வச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம 50 ரூபாய்க்கு கேட்டாலும் போடுவாங்க. ஸ்வீட் கார்ன் பாத்தீங்கன்னா 2.5 கிலோ வந்து 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. காலிஃபிளவர்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. 30 ரூபாய் 40 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பூவோட சைஸுக்கு ஏற்றது மாதிரி சேல் பண்றாங்க. இங்க வாழை இலை கூட கிடைக்கும். market டுக்கு வெளியே வர்ற வழியில பாத்தீங்கன்னா வாழைப்பூ, வாழைத்தண்டு, அப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே வச்சிருப்பாங்க. கொத்தமல்லி புதினா எல்லாம் நேற்று 3 கட்டு வந்து 10 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி வழியில கூறு கட்டி வச்சிருக்கிற இடத்துல தான் வாங்கியிருந்தோம். அரை கிலோ நெல்லிக்காய் வந்து 50 ரூபாய். ப்ராக்கலி ஒரு பீஸ் வந்து 50 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. மொச்சை வந்து 1 கிலோ 60 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. நமக்கு தேவைப்பட்ட மாதிரி வாங்கிக்கலாம். நெல்லிக்காய் இந்த மாதிரி கூறு கட்டி வச்சுக்கிறது தேவைன்னா அதுல இருந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாவே அவங்க இந்த மாதிரி வெயிட் போட்டு நமக்கு வந்து கட்டி கொடுப்பாங்க. காய்கறி market டுக்கு போறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா பை எடுத்துட்டு போகணும். அங்க எந்த கடையிலுமே பை வந்து கிடைக்காது. எடுத்துட்டு போக மறந்துட்டோம்னா இந்த மாதிரி வெளியே பை, கத்தி எல்லாம் சேல் பண்றாங்க. அவங்க கிட்ட வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி market டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் பழ market இருக்கும். ஒரே கேம்பஸ் தான். காய்கறி எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா அப்படியே பழ market டும் விசிட் பண்ணியிருந்தோம். இந்த ஆரஞ்சுலாம் கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க.
மாதுளை எல்லாம் கிலோ 100 ரூபாய், 120 ரூபாய் இந்த மாதிரி சேல் பண்றாங்க. ஆப்பிளோட விலை தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. கிலோ 220 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. ரம்பூட்டான் பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல கிலோ 300 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இந்த தாய்லாந்து கொய்யா வந்து கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. பழ market பொறுத்தவரையில நம்ம 2-3 கடையில வந்து ரேட்டு கேட்டுட்டு வாங்குறது தான் நல்லது. ஏன்னா ஒவ்வொரு ஷாப்புக்கும் ரேட்டு வந்து வித்தியாசப்படும். இந்த மங்குஸ்தான் பழம் வந்து அவைலபிளா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 270 ரூபான்னு சேல் பண்றாங்க. அவகேடாஸும் அவைலபிளா இருந்துச்சு. கிலோ வந்து 200 ரூபாய்க்கு போடுறாங்க. நமக்கு தேவையானது வாங்கிக்கலாம். பழுத்தது வேணும்னா அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். விடி தங்கவேல் அப்படின்ற ஃப்ரூட் ஷாப்ல தான் வாங்கியிருந்தோம். இங்கேயும் வந்து ரம்பூட்டான் அவைலபிளா இருந்துச்சு. இந்த ஷாப்ல கிலோ 270ன்னு போடுறாங்க. டிராகன் ஃப்ரூட் வந்து ஒரு பீஸ் 60 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்றாங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள இருக்கும். உள்ளேயும் வெளியும் ரேட் வந்து ரொம்ப வித்தியாசப்படுது. இந்த பங்கனப்பள்ளி மாம்பழம் கிலோ 80 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. பழ market ல இந்த மாதிரி சீர்வரிசை தட்டுகள் கூட அவைலபிளா இருக்கு. அவங்களே அழகா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டா அதை அப்படியே வாங்கி நம்ம கிஃப்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா Comment பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்ணட்டா? பை.